அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம அடுப்பு பக்கமே போகாமல் 10 பத்தே நிமிஷத்தில் சர்க்கரை, வெல்லம், நெய், பட்டரு, ஆயிலு எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஹெல்த்தியான லட்டு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா பிகினர் சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இது போல் கொப்பரை தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் 2 கப்பு இதில் நான் கொப்பரை தேங்காய் எடுத்துக்க போகிறேன். நான் 2 கப்பு தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து இதை பல்சு பட்டனில் திருப்பி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொப்பரை தேங்காவை நான் பல்சு பட்டனில் இது போல் திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பிளேட்டுக்கு நம்ம கொட்டிக்கலாம். இப்போ இதே மிக்சி ஜாரில் நம்ம ஒரு 1/4 கப்பு முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு பாதாம் சேர்த்துக்கலாம். 1/4 கப்பில் வெள்ளரி விதை நான் பாதி எடுத்துருக்கேன், பாதி பூசணி விதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம பல்சு பட்டனில் திருப்பி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது போல் நீங்கள் நைஸாக பவுடர் பண்ணாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக தெரிகிற மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம இந்த தேங்காவோடவே சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு 3/4 கப்பு நான் திராட்சை வச்சுருக்கேன், உலர்ந்த திராட்சை. இப்போ இந்த திராட்சையையும் இதில் சேர்த்து நம்ம பல்சு பட்டனில் திருப்பி எடுத்துகிட்டு வந்துடலாம். திராட்சையும் நான் பல்சு பட்டனில் திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம்.
திராட்சையை நட்ஸோடு சேர்க்காம நம்ம ஏன் இது போல் தனியாக அரைக்கிறோம் அப்படின்னா, இது போல் கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாதான் நமக்கு எல்லாமா ஒன்றா சேர்ந்து லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். அதே நேரத்தில் நட்ஸு நமக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும், இது போல் நைஸாக பேஸ்ட் ஆகக்கூடாது. அதனால தான் இப்போ இதுலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து ஒரு திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் நமக்கு நல்லா க்ளீனாக சேர்ந்து வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கூட மிக்சி ஜாரில் ஒட்டாமல் நல்லா க்ளீனாக வந்துருச்சு. இப்போ இது எல்லாமே சேர்த்து முதல்ல நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஸ்வீட் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குன்னா இதோடவே நீங்கள் லட்டு செஞ்சுக்கோங்க. ஸ்வீட் டேஸ்ட்டு கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் ஒரு 1/4 கப்பு திராட்சையை கூட நீங்கள் இதில் சேர்த்து அரைச்சி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எனக்கு இதில் ஸ்வீட் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது, அதனால் இன்னும் ஒரு 1/4 கப்பு நான் திராட்சை இதில் சேர்த்துக்கிறேன்.
நான் திராட்சையை நல்லா நைஸாக அரைச்சிட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் திராட்சையை நல்லா அரைச்சிட்டு இது போல் சேர்த்து திருப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த நட்ஸ் எல்லாம் நல்லா நைஸாக பவுட்ரு ஆகாது. அதே நேரத்தில் இது கொஞ்சம் நல்லா ஒன்றா சேர்ந்தும் வந்துடும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு கொட்டி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லட்டு பிடிச்சிக்கலாம்.
பாருங்கள், நல்லா க்ளீனாக உங்களுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. அதுக்காக தான் நம்ம அதில் போட்டு திருப்பி திருப்பி எடுக்கிறோம். இப்போ இதில் நான் சின்ன சின்னதாக நான் நட்ஸு நான் வச்சுருக்கேன். பூசணி விதை, பாதாம், முந்திரி, வெள்ளரி விதை எல்லாமே வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம்.
முழுசாக இருக்கிற திராட்சை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம லட்டாக பிடிச்சிக்கலாம். இன்னும் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன்.
உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் நட்ஸு பவுட்ரு பண்ணும்போதோ இல்லைன்னா தேங்காய் பவுட்ரு பண்ணும்போதோ ஒரு 6 ஏலக்காவையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. நான் இதில் 2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம லட்டாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு மேலே நட்ஸு தெரிகிற மாதிரி வைக்கணுன்னா இது போல் நீங்கள் திராட்சை நட்ஸெல்லாம் நீங்கள் தெரிகிற மாதிரி நீங்கள் வச்சு லட்டாக பிடிச்சிக்கோங்க.
நாம் இதில் துளி கூட நெய்யோ ஆயிலோ எதுவுமே சேர்க்க தேவையில்ல. கொப்பரை தேங்காயிலேருந்து வரக்கூடிய அந்த ஆயிலும் நமக்கு அந்த திராட்சை அரைக்கும் போது அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதமும் இது போல் சூப்பராக லட்டு சேர்ந்து பிடிக்க வந்துடும்.
இதில் கருப்பு திராட்சை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இது போல் லாஸ்ட்டாக நம்ம அரைக்காமல் இந்த திராட்சை நட்ஸெலாம் நம்ம சேர்த்து லட்டு பிடிக்கும்போது லட்டு ப்ளெயினாக இல்லாமல் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லா அழகாகவும் இருக்கும். அதே நேரத்தில் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா நமக்கு லட்டு இந்த க்ரன்ச்சியாகவும் இருக்கும். யூஸ்வலாக நம்ம லட்டில் சர்க்கரை வெல்லம்லாம் சேர்த்து செய்கிற மாதிரி இல்லாமல் இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக திராட்சையை வச்சு நம்ம ஹெல்த்தியாக நம்ம லட்டு செஞ்சுருக்கோம். உலர்ந்த திராட்சையில் நமக்கு நிறைய விட்டமின்ஸு மினரல்ஸு நார்ச்சத்துலாம் இருக்குது. திராட்சை சாப்பிடாத பசங்களுக்கு கூட இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த உலர்ந்த திராட்சையில் இரும்பு சத்தம் அதிகமாக இருக்குது. நமக்கு மலச்சிக்கல் வராமல் பாதுகாக்கும், கெட்ட கொலஸ்ட்ராலும் வராமல் நமக்கு பாதுகாக்கும். இந்த உலர்ந்த திராட்சை ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது. இது நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு ஹெல்த்துக்கு அதிகமாக எனர்ஜியை கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி கொஞ்சமாக நீங்கள் உலர்ந்த திராட்சையை சாப்பிடலாம். கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புங்களுக்கும் ரொம்ப நல்லது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக நீங்கள் கொஞ்சமாக இதை ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். நீங்கள் நட்ஸோட உங்களுக்கு வால்நட் வேணும்னா வால்நட் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லைன்னா வறுத்த வேர்க்கடலை, வறுத்த எள், நீங்கள் எது வேணாலும் இதோடு சேர்த்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அரைச்சிக்கலாம்.
சேர்ந்து இப்படி எடுக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ், அடுப்பு பக்கமே போகாமல் 10 நிமிஷத்தில் எல்லா சத்துக்களும் நிறைந்த உலர்ந்த திராட்சையை வச்சு நம்ம ஹெல்த்தியான லட்டு செஞ்சிட்டோம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.